வணக்கம். தமிழ்நாட்டு அரசியல்ல வந்து திமுகவோட மிகவும் ஆபத்தான ஒரு கட்சி டிவிகே, தமிழக வெற்றி கழகம். ஏன் அப்படின்னா, இந்த 60 ஆண்டு காலம் திமுகவுக்கு ஏன் வாக்கு செலுத்தணும்னு தெரியாம மக்கள் வாக்கு செலுத்திக்கிட்டே இருக்காங்கல்ல. என்ன பிரார்த்தனை பண்ணாலும், பொய் சொன்னாலும், கொள்ளையடிச்சாலும் மக்கள் இதெல்லாம் சகிச்சு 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 திமுகவுக்கு வாக்கு செலுத்துற மாதிரி விஜய் அவர்கள் ஒரு 30 வருஷம் படத்துல நடிச்சிருக்காரு. உண்மையிலேயே சமூக அக்கறை உள்ள படங்கள்ல எத்தனை நடிச்சிருக்காரு, இந்த சமூகத்துல நடந்த பிரச்சனைகளுக்கு எத்தனை வந்து அவர் வந்து குரல் கொடுத்திருக்காரு. எதுவுமே இல்ல தெரியாம அவர் கட்சி தொடங்குனதுக்கு அப்புறம் பலாயிரம் பேர் வந்து சாலையில கூடுறாங்க அவரை பாக்குறதுக்கு. அப்படி பார்த்து ஒரு 40 பேர் இறந்து போயிட்டாங்க. அது தன்னாலதான் அந்த 40 பேர் இறந்து போயிருக்காங்க அப்படின்ற ஒரு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாத விஜய் அவர்கள் ஒரு 20 லட்சம் ரூபாயை வந்து நிவாரணமா கொடுத்துட்டார். இப்ப அந்த 40 பேர் இறந்திருக்காங்கன்னு பாக்குற நம்ம பொதுமக்கள் தான் வந்து ரொம்ப வந்து பரிதாபப்படுறோம். ஐயோ இப்படி இப்போ ஆயிடுச்சே, 40 பேர் இறந்து. ஆனா வந்து அந்த குடும்பங்கள் கொஞ்சம் கூட வந்து வருத்தம் இல்லை. ஏன்னா பல காணொளிகள் வருது. ஒரு தாய் ஒரு 25 வயசு இளைஞனை வந்து இறந்து போயிட்டான், கொஞ்சம் கூட எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வருத்தம் இல்லைன்னு சொல்றாங்க.
வேணும்.
யாருங்கம்மா? விஜய்ங்களா?
விஜய் வர வேணும்.
எங்களுக்கு விஜய் மீது எந்த ஒரு கோபம் இல்லைன்றாங்க.
கோபம் இல்லைங்களா உங்களுக்கு?
ஏன்னா 20 லட்சம் ரூபா,
எங்க கோவம் இல்லை. என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, எனக்கு பையன் மாதிரி என் பயலாட்டமே இருக்கிறாரு.
ஒரு 2 வயசு குழந்தை, அந்த குடும்பம் அந்த 2 வயசு பையனாலதான் விஜயை போய் நாங்க பக்கத்துல பார்த்தோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
என் பையன் விட்டா.
இல்லைன்னா விஜய் அவர்கள் வந்து பார்க்கவே முடியாதான். அந்த 2 வயசு குழந்தைய வந்து சாகடிச்சுட்டு தான் வந்து விஜயை போய் பார்க்க முடியுமா?
ஆனா விஜய் அவர்கள் மேல உங்களுக்கு எந்த கோபமும் வருத்தமும் கிடையாது.
எங்களுக்கு கோவமே கிடையாதுங்க சார்.
இன்னொரு அண்ணங்காரன் தம்பி இறந்து போயிட்டாரு.
எதுவுமே கிடையாதுங்க சார். எப்போனாலும் சார், எப்போனாலும் சார். அதே நம்பி இறந்துட்டேன்னு சொல்றாங்க சார்.
அவர் செத்தனால எங்களுக்கு ஒன்றும் வருத்தம் இல்லைங்க, அதெல்லாம் கோபம் இல்லைங்க, நான் இருக்கேங்க அப்படிங்கிறாரு.
விஜய்க்காக இறந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அரசு நல்லா இருக்குங்க சார். இன்னும் மும்முரம் இறங்கி வேலை செய்யணுங்க சார், அவ்வளவுதான்.
20 லட்சம் ரூபா.
எங்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாதுங்க சார்.
Because money is always ultimate.
பொதுமக்களாகிய நாம தான் ரொம்ப வருத்தப்படுறோம். ஆனா அந்த குடும்பங்கள் கொஞ்சம் கூட வருத்தப்படலை. இப்போ அதெல்லாம் விட பெரிய கேலி கூத்தான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? துக்கம் நடந்த வீட்டுல போய் தான் வந்து எல்லாரும் போய் வந்து துக்கம் விசாரிப்பாங்க, ஆறுதல் சொல்லிட்டு வருவாங்க. ஆனா துக்கம் நடந்த வீட்டையெல்லாம் வந்து இப்ப விஜய் அவர்கள் அவர் இருக்கிற இடத்துக்கு வர வச்சு துக்கம் விசாரிக்கிறாரு. இந்த கூத்து எங்கேயாச்சும் நடக்குமா? உண்மையிலே உலகத்திலேயே மூத்த மொழி தமிழ் மொழின்றாங்க.
அறிவான மொழி. ஆனா வந்து மத்த எல்லாரும் நம்மளை கேலி கிண்டல் பேச மாட்டானா? அண்டை மாநிலத்துல உள்ளவங்க எல்லாம் வந்து காரி துப்ப மாட்டாங்களா இதெல்லாம் பார்த்து, இப்படி கேடு கெட்டாடா இருப்பீங்க ஒரு அரசியல் தெரியாம அப்படின்னு. அப்ப நம்ம எவ்வளவு அரசியல் விழிப்புணர்வு இல்லாம நாம இருக்கோம் அப்படிங்கிறது இதெல்லாம் எடுத்துக்காட்டா இருக்கு. அப்ப இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஆபத்தான ஒரு அரசியல் நோக்கி நம்ம மாநிலம் போய்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் யாரு காரணம்? இந்த திராவிட கட்சிகள் எவ்வளவு அரசியல் அறியாமையில இந்த மக்களை இன்னும் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். அதனாலதான் சொன்னேன், திமுகவோட 10 மடங்கு ஆபத்தான கட்சி தமிழக வெற்றி கழகம். நம்ம மாநிலம் எவ்வளவு கடன் பிரச்சனையில இருக்கு, எவ்வளவு இயற்கை வளங்கள் வேட்டையாட சுரண்டப்படுது, நம்ம மாநிலத்துல இயற்கை வளங்கள் அண்டை மாநிலங்களுக்கு கொண்டு போகப்படுது. எதை பற்றியுமே வந்து கவலை இல்லாம இந்த மக்களை வந்து எவ்வளவு அரசியல் அறியாமையில வச்சிருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம மிகவும் கவனிக்கணும். 2019ல ஐயா கமலஹாசன் அவர்கள் வந்து ஒரு 16 லட்சம் பேரை வந்து முட்டாளாக்குனார். திமுக பயங்கர எதிர்க்கிற மாதிரி எதிர்த்தார். ஆனா 16 லட்சம் பேர் நம்பிக்கையோட வாக்கு செலுத்தினாங்க, ஏதாச்சும் மாறுதல் வந்துரும் அப்படின்னு. ஆனா முட்டாளாக்குனதுதான் மிச்சம். அதே மாதிரிதான் 2026ல பல லட்சம் இளைஞர்களை, தாய்மார்களை, ஏன்னா தாய்மார்கள்லாம் ரொம்ப நம்புறாங்க, முட்டாளாக்கப்பட போறாங்க. இத கவனத்துல இருக்கணும், மிகவும் கவனத்துல இருக்கணும், முன்னெச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா விஜய் அவர்களோட கட்சி தொடங்கி இங்க ஒரு தமிழ் தேசியங்கிற ஒரு கட்சி வந்துடக்கூடாது. அதுல இந்த திராவிட கட்சிகள் மிகவும் கவனமா இருக்கு. இந்த தமிழ் தேசியத்தை மட்டப்படுத்துற விதமா விஜய் அவர்களை கட்சி தொடங்க வச்சு திசை திருப்புறாங்க. திருப்பி விஜய் போய் இந்த அதிமுகவுக்கோ திமுகவோட தான் கூட்டணி போக போறார். முதல் தேர்தலே இந்த பிரச்சனை எப்படி தீர்க்கணும் அப்படின்னு தெரியல அவருக்கு. அப்ப இவர் போய் ஏதாச்சும் ஒரு கட்சியோட போய் சமரசம் செய்ய வேண்டிய சூழல் உருவாகுது. அப்ப 2026ல பல லட்சம் பேர்களை முட்டாளாக்குற வேலையை விஜய் அவர்கள் செய்கிறார். இந்த ஆபத்தான அரசியலிருந்து மக்கள் விழிப்புணர்வு பெற்று நமக்கான அரசியலை தேர்ந்தெடுக்கணும். நன்றி.